அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரீ பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பியூர் காட்டன் சாரீ தான். இந்த சாரீ கூட உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க டிசைனுக்கும் சாரியோட கலரும் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இந்த ப்ளவுஸ் எல்லாமே டிசைனர் ப்ளவுஸாக தான் இருக்கும். இந்த சாரியில் சில சாரியில் பார்டர் இருக்கும், சில சாரிக்கு பார்டர் கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சாரீஸ் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கலர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல ரிட்டன் கேட்டீங்க அப்படின்னா ரிட்டன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு எந்த கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டர் போடுங்க. நீங்கள் ஆர்டர் போடுறதா இருந்தால் டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு எப்போ உங்கள் சாரீ உங்கள் கைக்கு வருதோ அப்போ நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த பேக்கேஜ் வந்து ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துட்டீங்க அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வீடியோ எடுக்காமல் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் பிடிச்ச சாரி அவங்க வாங்கிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேணக்கூடிய சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய கலர் சாரீ நம்ம போட்டிருக்கோம். அதில் எந்த டிசைன் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நம்ம போட்டிருக்க டிசைன் எல்லாமே பிரிண்டடு தான். அந்த கலர் காம்பினேஷன் கூட ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அன்னத்தோட டிசைன் இருக்குது. இதில் யானை டிசைன் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டியான டிசைன் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.